Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருப்பவர்களிடம் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் என வாஸ்து நிபுணர்களால் பரிந்துரைக்கப்பட்ட கற்றாழை. உங்கள் வீட்டில் கற்றாழை செடி இருந்தால் இந்த மூன்று பொருட்களை தண்ணீரில் கரைத்து ஊற்றுங்கள், பணப்புழக்கம் அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கற்றாழையில் எவ்வளவு அதிகமான மருத்துவ குணம் இருக்கின்றதோ அதே மகத்துவம் அந்த வாஸ்துவிலும் கண்டிப்பாக இருக்கின்றது. வாஸ்துல முக்கியமான அது ஒரு பங்கு அப்படின்னா கற்றாழை. வீடுகளில் நாம் கற்றாழை ஒரு சின்ன தொட்டியிலையாவது வைத்து வளர்க்கும் பொழுது அங்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதாக வாஸ்து நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டில் இருந்தால் சண்டை சச்சரவுகள் குறையும். மேலும் அது எந்த திசையில் வைக்கிறோம் அப்படின்றதும் அதில் முக்கியம். அதே போல் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் தண்ணீரில் கரைத்து உங்கள் வீட்டில் உள்ள கற்றாழை செடியில் ஊற்றி வந்தால் நிச்சயமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளவுதான் கோடி கோடியாக கொட்டி நம்ம ஒரு பங்களாவே கட்டி வாழ்ந்தாலும் அந்த வீட்டில் அந்த முக்கியமாக அந்த வாஸ்து சரியில்லை என்றால் அந்த வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு நிம்மதி அப்படின்றது இருக்காது. அதற்கெல்லாம் தீர்வை கொடுக்கக்கூடிய அந்த வாஸ்துகளில் முக்கியமானது பார்த்திங்கன்னா கற்றாழை. இந்த கற்றாழை உடல் ஆரோக்கியத்தில் பல்வேறு நன்மைகளை தரக்கூடியது. அதே போல் சரும பொலிவிற்கும் இது நன்மை தரும், உடலுக்கும் குளிர்ச்சியை ஏற்படுத்தி தரும். அதை எல்லாவற்றையும் விட நமது வீட்டில் அந்த வாஸ்து பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம் இந்த கற்றாழை. வாஸ்து நிபுணர்களால் இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வாஸ்து பரிகாரமாக சொல்லப்படுகின்றது. இந்த கற்றாழை செடியை ஒரு சின்ன நம்ம அந்த தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். பராமரிப்பு அப்படின்றது அதிகம் கிடையாது, தண்ணீர் கூட அதிகம் ஊற்ற தேவை கிடையாது. அப்பேற்பட்ட எளிமையான ஒரு தாவரம் தான் கற்றாழை. இதை வளர்ப்பதன் மூலம் என்னென்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் வாஸ்து ரீதியாக அப்படின்றத பார்க்கலாம். இந்த கற்றாழையில் அந்த நேர்மறை ஆற்றல் அதிகமாக நிறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் நமது வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு சந்தோஷம், வீட்டில் எப்போதுமே ஒரு நேர்மறை எண்ணம், நேர்மறை ஆற்றல் அந்த வீட்டை சுற்றி இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அதே போல் இந்த கற்றாழை செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்ப்பதன் மூலம் பொருளாதார பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை தரும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. நம்ம உழைக்கிற உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. மேலும் நமது வீட்டில் அந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு கற்றாழை செடியை வாங்கி வாஸ்துப்படி மேற்கு பகுதியில் நீங்கள் வச்சு வளர்க்கும் பொழுது அது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
மேலும் கிழக்கு வடகிழக்கு திசையில் வளர்த்து வர மன அமைதி அதிகரிக்கும். மேற்கு திசையில் கற்றாழை செடியை வளர்க்கும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வேலையில் அந்த முன்னேற்றம், பதவி உயர்வு, பண புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் வீடுகளில் மேற்கு பகுதியில் நீங்கள் கற்றாழையை வைத்து வளர்க்கலாம். கற்றாழை செடியை இந்த திசையில் மட்டும் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அது வடமேற்கு பகுதியில் நீங்கள் கற்றாழை வைக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் அதிகமாக நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எந்த நன்மையும் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் வடமேற்கு பகுதியில் நீங்கள் கற்றாழையை வளர்க்காதீர்கள். இப்போது நம்ம அந்த பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்கோம். அந்த 3 பொருள் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். மேலும் பரிகாரத்திற்காக நீங்கள் வைக்கக்கூடிய கற்றாழையை பறிக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த எதுக்காவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தனியாக அதற்கென்று செடியை வளர்க்கலாம். வீட்டில் நம்ம அந்த பரிகாரத்திற்காக வாஸ்துவிற்காக வைக்கக்கூடிய அந்த செடியை எக்காரணம் கொண்டும் நம்ம அதை கட் பண்ணி எடுக்கக்கூடாது, அந்த சொந்த உபயோகத்திற்காக. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இப்போது அந்த 3 பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். இதை அந்த ஏலக்காயை தட்டி கூட போடலாம். இதை எல்லாவற்றையும் ஒரு சுத்தமான பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரில் நீங்கள் போட்டு முதல் நாள் இரவு பூஜை அறையில் கொண்டு போய் வைத்து விடுங்கள். இந்த தண்ணீர் ஒரு அந்த நல்ல சக்திகளை ஈர்த்து ஒரு ஆகர்ஷண அந்த ஒரு தீர்த்தமாக மாறிவிடும். இந்த தண்ணீரை மறுநாள் காலையில் நீங்கள் அந்த செடி கற்றாழை செடிக்கு கொண்டு போய் ஊற்றணும். உங்களுடைய செடிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த தண்ணீரை வைத்தால் போதும். பெரிய பாத்திரத்தில் பெரிய அளவு தண்ணீர் வைக்க தேவை கிடையாது. இதை வாரம் ஒரு முறை நீங்கள் செய்யலாம். அது எந்த நாள் அப்படின்றது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். புதன்கிழமை இரவு இந்த மாதிரி பண்ணி வியாழக்கிழமை காலையில் நீங்கள் ஊற்றுவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ இந்த தண்ணீரை தொடர்ந்து நீங்கள் ஊற்றி வருவதன் மூலம் அந்த பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும். ஏற்கனவே அந்த கற்றாழை செடியின் மூலம் நமது வீட்டில் அந்த நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் பொழுது இந்த மாதிரியான இந்த பொருட்களை, அந்த தாந்திரிக பொருட்களை சேர்த்து நீங்கள் அந்த தண்ணீர் வடிவத்தில் ஊற்றும் பொழுது உங்கள் வீட்டில் பணம் அதிக அளவில் சேரத் தொடங்கும், வருமானம் அதிகரிக்கும். அந்த கடனாக கொடுத்த பணம் உங்கள் கைக்கு சேரும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த கற்றாழை செடியின் மூலம் அந்த நேர்மறை ஆற்றலும் நமது வீட்டில் வரும். அதே போல் பணப்புழக்கமும் உங்கள் வீட்டில் அதிகரிக்கும். இப்பேற்பட்ட அற்புத சக்தி வாய்ந்த கற்றாழை செடியை உங்கள் வீட்டில் வைத்து வளர்த்து பாருங்கள். நாம் சொன்ன மாதிரி அந்த 3 பொருட்களையும் சேர்த்து நீங்கள் ஊற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கே மாற்றம் தெரியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.